எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. கோலில் பொறியின் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை, கேட்காத செவி பார்க்காத கண் போன்ற என் குணங்களை உடைய கடவுளின் திருவடிகளை வணங்காதவரின் தலைகள் பயனற்றவைகளாம். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். கலியுக தெய்வம் காஞ்சி மகானின் அருளாசி. காஞ்சி மடத்திற்கு வரும் சில பக்தர்கள் தங்களுக்கு எந்த குறையோ பிரச்சனையோ வந்தால் பெரியவா சந்நிதிக்கு வந்து ஒரு பாட்டம் அவர்களின் குறைகளை கொட்டிவிட்டு போவதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். ஒரு நாள் மடத்திற்கு ஏழை எளிய கூலி வேலை செய்யும் ஒரு பெண்மணி தரிசனத்திற்கு வந்திருந்தாள். பெரியவா அன்று மௌன விரதம். எனவே வந்து செல்லும் பக்தர்களுக்கு பிரசாதம் மட்டும் வழங்கி கொண்டிருந்தார். அவ்வப்போது தியானத்தையும் அனுஷ்டித்தார். அந்த கிராமத்து பெண்மணி கைகூப்பியபடி பெரியவாவை கண்களில் நீர் வழிய தரிசித்துக் கொண்டிருந்தாள். பெரியவா தியானத்தில் இருந்தார். பக்தர்களும் அமைதியாக இருந்தார்கள். அந்த பெண்மணி திடீரென்று உதடுகள் துடிக்க பெரும் குரல் எடுத்து சாமி என்று கதறும் குரலில் கத்தினாள். பக்தர்களும் கைங்கரியம் செய்பவர்களும் அதிர்ந்து போயினர். பெரியவா தியானத்திலேயே இருந்தார். மடத்து சிப்பந்தி ஒருவர் அந்த கிராமத்து பெண்மணியை நோக்கி கோபமாக, என்னம்மா இது இப்படி சத்தம் போடுற, சுவாமிகள் தியானம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அவருக்கு எந்த தொந்தரவு கொடுக்க கூடாது என்றார். ஐயா, என்னை மன்னிச்சிடுங்க ஐயா, சாமியை பார்த்து என் குறைய சொல்லிட்டு போலான்னு வந்தேன். வந்த இடத்துல அவரை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டுட்டேன் என்றாள் மெதுவான குரலில். இனிமே எதுவும் பேசப்படாது, சாமியோட தியானம் முடியட்டும், அவர்கிட்ட பிரசாதம் வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கணும் என்று கராராக சொல்லிவிட்டு நகர்ந்தார் அந்த சிப்பந்தி. சங்கர சுரூபம் கண்களை திறந்தது. கூடி நின்ற பக்தர்கள் பரவசத்துடன் ஜெய ஜெயசங்கர ஹரஹர சங்கர என்று முழங்கினார்கள். பெரியவா பக்தர்கள் கூட்டத்தில் தனித்து தெரிந்த அந்த கிராமத்து பெண்மணியை பார்த்து அருகில் வா என்பது போல் வாஞ்சியுடன் சைகை செய்தார். முகம் கொள்ளாத பூரிப்புடன் அந்த பெண்மணி பெரியவா சந்நிதியை நெருங்கி அவருக்கு முன் விழுந்து நமஸ்கரித்தாள். பெரியவா குங்கும பிரசாதம் வழங்கினார். கண்கள் பணிக்க அதை வாங்கி கொண்ட அந்த பெண், சாமி, என் புருஷனுக்கு எனக்கும் ஓயாத சண்டை, அவர் போற போக்கே எனக்கு பிடிக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மனசு ஒப்பாம வாழ்ந்துகிட்டே இருக்கேன், சந்தோஷமா நாங்க ரெண்டு பேரும் குடும்பம் நடத்த நீங்க தான் வழி பண்ணணும் என்றாள் ஒரே மூச்சில். பெரியவா கண்களை மூடி ஒரு க்ஷணம் தியானித்து விட்டு தன் முன்னால் இருந்த மூங்கில் தட்டில் இருந்த ரஸ்தாலி பழம் இரண்டினை எடுத்து அந்த பெண்மணியிடம் கொடுத்தார். அதை பயபக்தியுடன் பெற்று கண்களில் ஊற்றிக்கொண்டாள். பெரியவா வலது கையை உயர்த்தி ஆசீர்வதித்து விடை கொடுப்பது போல் தலையை அசைத்தார். இந்த ஆசீர்வாதத்தில் நெகிழ்ந்தபடியே அங்கிருந்து கிளம்பினாள் அந்த பெண்.
சரியாக இரண்டு மாதங்கள் ஓடியிருக்கும். காஞ்சி மடத்தில் கனஜோராக வீற்றிருந்தார் பெரியவா. எண்ணற்ற பக்தர்கள் கூடியிருந்த வேளையில் கணவனும் மனைவியாக இருவர் அங்கே வந்தார்கள். கணவன் ஒரு பசுமாட்டுடன் அதன் கன்றையும் ஓட்டிக்கொண்டு வந்தான். பெரியவா பார்வைப்படும் இடத்தில் கட்டி போட்டான். பிறகு அவனும் அவன் மனைவியும் பெரியவாளின் முன்னால் வந்து கைகளை கூப்பியபடி நெக்குருக நின்றார்கள். அந்த பெண்மணியை பார்த்து மகான் புன்னகைத்தார். வாமா, ஊரையே கூப்பிடுற மாதிரி அன்னைக்கு மடத்துல சத்தம் போட்டியே, இன்னைக்கு உன் புருஷனோட சேர்ந்து வந்துட்டியே என்று கேட்டுவிட்டு பெரியவா சிரித்தார். சாமி, நீங்க என்ன மாயம் பண்ணினீங்களோ, மந்திரம் போட்டீங்களோ, சேருவோமான்னு இருந்த நானும் என் புருஷனும் சேர்ந்து இன்னைக்கு உங்களை தரிசிக்க வந்திருக்கோம். வரும்போது வெறும் கையோட வரக்கூடாதுன்னு நாங்க ஆசையா வளர்த்த பசுவையும் கண்ணுக்குட்டியும் மடத்துக்கு தானம் பண்ணலாம்னு கூட்டிட்டு வந்திருக்கோம் என்றார் அந்த பெண்மணி. உங்க பார்வையால ஆசீர்வாதம் பண்ணி அந்த பசுமாட்டையும் கண்ணுக்குட்டியும் மடத்துக்கு சாமி ஏத்துக்கணும், அந்த பாலை நெதமும் நீங்க குடிக்கணும் என்று கெஞ்சியவாறு கூறினாள் அந்த பெண்மணி. ஒரு சாமந்தி மாலையை எடுத்து பசுமாட்டின் கழுத்தில் மாலையை போட வைத்து அதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்டார் மகான். மகா பெரிவாளுக்கு மீண்டும் ஒரு முறை நமஸ்காரம் செய்துவிட்டு உத்தரவு பெற்று புறப்பட்டனர் அந்த பெண்மணியும் அவளது கணவனும். இந்த காட்சிக்கான இந்த காட்சிகளை காண நேரிட்ட பக்தர்கள் அனைவரும் பரவசத்தின் உச்சியில் நெகிழ்ந்து போனார்கள். பெரிவாளிடம் அப்ளிகேஷன் போட்ட இரண்டே மாதத்தில் ஒரு குடும்பமே சேர்ந்திருக்குது என்றால் அது பெரிவாளின் அனுகிரகம் அல்லவா? ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதாக்கு ஜெய்.